எம்மை அடிக்க வந்தால் எமது ஏவுகணைகள் தயாராக இருக்கின்றன. அரபிய தேசத்தின் வல்லரசான ஈரான் பகிர் அறிவிப்பு. காசாவில் நடந்த தாக்குதலில் 34க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் மரணம். தொடர்ந்தும் வேட்டையாடி கொண்டிருக்கிற அரபிய வில்லனாக இருக்கக்கூடிய அந்த பகைவன் தொடரும் இஸ்ரேலிய வெறியாட்டத்தினால் அப்பாவி பொதுமக்கள் பலி. காசாவில இன்று நடந்த சண்டையில அந்நிய பகைவன் அவன் ஏவிய கணையில அப்பாவி உயிர்கள் 34 பலியாம். கொத்து கொத்தாய் எங்கள் பிஞ்சுகளையும் குஞ்சுகளையும் கொண்டு கொண்டு இருக்கிறான் அந்த பகைவன். நித்தம் ஒரு குண்டு வீசி நிம்மதியை எவன் பறித்து எங்களது உயிர்களை வாட வைக்கிறான். சிந்திக்கச் சொன்னவர்கள், நம்மை சிறைபிடித்து வைத்தவர்கள், முந்திக்க வந்து எம்மை முன்னே அழித்தவர்கள் நல்லவர் என்றே இந்த நாடே சொல்கிறது. நம்மை மட்டும்தான் கேவலமாய் இழிக்கிறது. குஞ்சுகளை பிஞ்சுகளை குருவி போல வீழ்த்துகிறான் என்று மட்டும் காசாவில் 34 பேரை தின்று விட்டான். கூடாரம் அமைத்து அங்கு குந்தி வாழ்ந்த மக்களை வெடிகுண்டு வீசி அந்த வெறியன் அவன் கொன்று விட்டான். எத்தனை நாள் இக்கோரம் இங்கவனும் நடத்திடுவான். அக்கோரம் அதையடக்க அயலவர்கள் வந்திடாரோ? துப்பாக்கி பிடித்தன்று துணிந்து நின்றவர்கள் தப்பாத தலைமைகளை பாவிகள் தலையோடு எடுத்து விட்டான். அப்பாவி குழந்தைகள் அழுகுரல் கேட்கலையா? துப்பாக்கி சத்தங்கள் துளைப்பது பார்க்கலையா? விட்டு போக முடியாமல் மானம் விழுந்து விட முடியாமல் தவிக்கிற அந்த தாகம் தெரியலையா? எங்களது தேசத்தில் ஏன் இப்படி அழிவுகள்? என்ன பாபம் செய்யும் என்று எங்களை அழிக்கிறான்? அரபிய தேசமே விழித்துக் கொள்ளாயா? உன் கண் முன்னே இத்தனை பேர் காவு எடுக்கிறான். கொள்ளை அடிக்க வந்தவன் கொடுந்துயரை புரிகிறான். நாடு தந்தவனையே நாடோடி யாக்குறான். விடுகாலி உன்னையாக்கி வீட்டையே பறிக்கிறான். சுடுகாடாக்கி இன்று அவன் சுட்டு எரிக்கிறான். என்ன பாவம் அடா நாங்கள் செய்தோம்? என்ன பாவம் செய்தோம்? இத்தனை அவலத்தை ஏன் எனக்கு தந்தாய்? 5 முறை தொழுகின்ற அரபிய தேசமே, 5 முறை தொழுகிற அரபிய தேசமே, விண்ணெழுந்து பார்க்காயா? விண்ணெழுந்து பார்க்காய, கொஞ்சம் மனம் விட்டு கொடுக்காயா? பச்சை பிள்ளைகளை பாவி அழிக்கிறானே, சிந்திக்க மாட்டாயா? உன் சிந்தை இறங்கி கொஞ்சம் இரக்கம் காட்டாயா? குஞ்சுகளை பிஞ்சுகளை குருவி போல கொல்லுறான். கர்ப்பிணி தாயை வர கைதொழுதும் அழிக்கிறான்.
இத்தனை நாள் கொடூரத்தை என்று நீ தீர்ப்பாயோ? ஆண்டுகளாய் ஆண்டுகளாய் அத்தனை கொடுமைகளை அடக்கிறான் பார்க்கலையா? என் தமிழா, ஏன் இறைவா, எனக்கு நீ உதவாயா மன்றாடுகிறான். ஈரானை அடித்துவிட இன்று வருகிறார்களாம். வாருங்கள், வழியில ஏவுகணைகள் தாராளம் இருக்கிறதென தளபதிகள் சொல்கிறார். முப்படையும் தயாராய் முன்னே நிற்கிறது. எப்படி வந்தாலும் எங்கள் தேசம் எதிர்க்கும் என்கிறது. தப்பேதும் செய்ய மாட்டோம், தவறும் செய்ய மாட்டோம். நோவா விமான தளத்தை அழித்தது போன்று அழிப்போம். அரக்கனுக்கு அறைகூவல் விடுகிறார். கொடூரன் அவனென்று கொடுமைகள் தெரிகிறது. கொடூரன் அவையென்று அவன் கொடுமைகள் சொல்கிறது. அதை அறிந்து மேனோ ஐநா இன்னும் உறக்கத்தில் கிடக்கிறது. எழுந்து வராயோ, எங்கள் ஏக்கம் அதை தணிக்காயோ? பிஞ்சு குழந்தைகள் பித்து போடுவதை பார்க்காயோ? நாடென்று நீ இருந்தால் நாடகம் செய்வாயா? நாடென்று நீ இருந்தால் நாடகம் செய்வாயா? கூலிக்கு மாரடிக்கும் கூடாரமாய் போனதோ? நெஞ்சு குருதி கொப்பளிக்கிறதும் பார்வைக்கு தெரியலையோ? அப்பாவிகள் பாவம் இல்லையோ? அடேய், அரபியன் என்பதற்கு அத்தனை அழிவு. என்று தீரும் இந்த இன பாசிசம்? என்று தீரும் இந்த இனவெறி கொடூரம்? எழுந்து வாருங்கள், நாங்கள் ஒன்றாய் அணி திரள வேண்டும். மீளவும் விழுந்து விடாத மானத்துடன் நாங்கள் எழ வேண்டுமாக இருந்தால் எங்கள் இனம் ஒன்றுபட வேண்டும். அரபிய தேசமே, அழுகுரல் கேட்கலையா? நீதி கேட்கிறோம், நீ வர மறுக்கிறியா? நீ எல்லாம் ஒருவன் என்று நினைந்து நீ பார்க்கலையா? அடிப்பது இன்றம்மை அடிக்கிறான், நாளை உன்னை அடிப்பான். நாவரண்டு சாவாய், நீ கிடந்து அழுவாய். அன்று எழுவதற்கு முன் இன்று ஏன் எழ மறுக்கிறாய்? கேள்வி இதுதானே, பதில் இருக்கிறதா? ஒன்றுபடு அரபு தேசமே, ஒன்றுபடு. ஒத்தையாக நின்று ஒருவன் அடிக்கிறான். வித்தகனாய் நீ வெகுண்டல வேண்டாமா? நெஞ்சு கொதிக்கிறது. இன்று காசாவில் 34 பேர் பலி. ஈரான் முப்படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறது. எப்படி வந்தாலும் எகிரி அடிப்போம் என அவர் ஏறி சொல்லிவிட்டார், எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கச்சை தீவை மீட்பதை கலோபரம் செய்கிற அந்த பகைக்கும் அப்படி அவர் சொல்கிறார்.
எந்த செங்கடல் அலறுது பார்த்தாயா? செம்படை தாக்குது பார்த்தாயா? கவுதி அடி அடியில கனரகம் செயல் இழக்குது பார்த்தாயா? அயன்டோம் ஏவுகணையும் அரை தூக்கம் போயாச்சு. அயன்டோம் ஏவுகணையும் மரத்தூக்கம் போயாச்சு. கம்பன் கவியும் இங்கு கல்லறையில் செத்தாச்சு. எம் புதல்வர்கள் ஏறி அடிக்கிற அடியில ஓடுறான் பகைவன் ஒரு நாள் தொலைவான், ஆடுற பகைவன் ஆட்டம் அடக்குவான். ஒரு நாள் நீ வெல்வாய், அதுவரை அமைதி கொள்வாய். நினைவில் வைத்துக்கொள், கர்மா உன்னை ஒருபோதும் விடாது. தேசம் மலரட்டும், அந்த தேகம் விடும் கண்ணீர் ஆறட்டும், என் நெஞ்ச கொதிப்பும் கொஞ்சம் தணியட்டும். இறைவா, இவர்களை காப்பாற்று, தொழுகிறேன் உனக்காக. நன்றி, வணக்கம் உறவுகளே. நாளை மீண்டும் சந்திப்போம். அரபு தேசத்தின் காசாவை எண்ணி ஒரு பாடல் விரைவில் வருகிறது. அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உங்களுக்காக நான் ஒரு தமிழன், ஒரு இந்துவானவன் எழுதுகிறேன். அதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்காக கண்ணீரோடு வருகிறது. இன்னும் சில நாட்களில் அந்த பாடல் உங்களை வந்தடையும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் வன்னிமைந்தன்.